Myv3 குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, நம் நிறுவனத்துடைய தாரக மந்திரங்கள் மூன்று. முதல் தாரக மந்திரம் என்னன்னா, வாழ வைத்து வாழ். நம்ம கம்பெனி நல்லா இருக்குதுன்னா அதற்கு பின்னால பல லட்சம் குடும்பங்கள் நல்லா இருக்குது. வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, கம்பெனி ஜெயிச்சா அல்லது உறுப்பினர் ஜெயிச்சா அர்த்தம் இல்லை, ஆனால் உறுப்பினர் நல்லா இருந்தா கம்பெனி ஜெயிச்சா அர்த்தம். ஸோ அந்த வகையில் வாழ வைத்து வாழ் அப்படிங்கிற கான்செப்டை கம்பெனி மட்டும் ஃபாலோ பண்ணல, இன்னைக்கு எல்லா அச்சீவர்ஸும் ஃபாலோ பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் சீலிங் அச்சீவ் பண்ணி ஒரு வருமானம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு கீழே பல குடும்பங்கள் ஒரு பேசிக் இன்கம் வாங்கிட்டு இருக்காங்க அர்த்தம். ஸோ நம்ம வாழ வச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், அதில் எந்த குழப்பமும் இல்லை. இது ஃபர்ஸ்ட் நம்முடைய கொள்கை, சரியாக செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்தது தீமைக்கும் நன்மை செய். இன்னைக்கு நம்ம கம்பெனியை பத்தி தப்பு தப்பா இது இப்படி அது அப்படின்னு சொல்ற பல யூடியூபர்ஸ் லட்சக்கணக்கான வியூஸை வாங்கி இதன் மூலியமா நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தீமை பண்றவங்களுக்கும் கம்பெனிக்கும் நன்மை பண்ணியிருக்கோம், அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது, நடக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். இது ரெண்டாவது பாயிண்ட். இதுல மூணாவது பாயிண்டான உண்மையை உறக்கச் சொல் அப்படிங்கிற அந்த ஸ்லோகனை இன்னைக்கு கையில் எடுத்து செயல்படுத்த நேரம் வந்துச்சு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம கம்பெனி என்ன பண்ணுதுன்னே தெரியாம அதை பத்தி தப்பா சொல்றவங்க சத்தம் போட்டு பேசிட்டு இருக்காங்க, தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது நம்ம கம்பெனி என்ன பண்ணுதுன்னு தெரிஞ்ச, முழுமையா புரிஞ்ச, அதன் மூலியமா வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற பல பேர் இதை பத்தி இன்னும் வெளியே பெருசா பேசுறது இல்லை. இது ஒன்றும் குற்றம் கிடையாது, இஷ்டம்னா பேசலாம், இல்லைன்னா ஃப்ரீயா விட்டுறலாம், இங்க பேசணும் எந்த கட்டாயமும் கிடையாது. ஆனா தப்பா சொல்றவங்களே, என்னன்னு தெரியாமையே இதை பத்தி குறை சொல்றவங்களே சத்தம் போட்டு பேசும்போது இதை பத்தி முழுமையா தெரிஞ்சவங்க மற்றவங்ககிட்ட அந்த உண்மையை உறக்க சொல்லணுமா இல்லையா? என்னோட வேண்டுகோளை வைக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம கம்பெனியில பெனிஃபிட் வாங்கிட்டு இருக்கிற, நல்ல விதமா சம்பாரிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் இது வரைக்கும் நீங்க என்ன சொன்னீங்களோ தெரியாது, இனிமேலாவது உடனடியாக களத்தில் இறங்கி உண்மையை உறக்க சொல்லுங்க. எப்படி சொல்லலாம்? யாரை பார்த்தாலும் மைஜிபி தெரியுமான்னு கேளுங்க, தெரியும்னு சொல்லுவாங்க. டிவியில் வந்தது இல்ல, யூடியூப் வந்தது இல்லை, அதான சொல்லுவாங்க. ஸோ அவங்க ஒரு நெகட்டிவ் சிந்தனை கூட பதிவாயிருக்கும் யாரோ ஒருத்தர் கொடுத்த பிரச்சாரத்தினால. ஸோ அதை தெளிவுபடுத்துங்க. நான் இந்த கம்பெனி இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், இவ்வளவு சம்பாதிக்கிற உண்மையை மட்டும் சொல்லுங்க, பொய் சொல்லே சொல்லாதீங்க. என்ன சம்பாதிக்கிறீங்களோ கேட்டா ஆதாரம் காமிக்க தயாராகணும், உங்க ஆப்பை காமி தயாராகணும், தேவைப்பட்டா உங்க பேங்க் அக்கௌண்ட் காமி தயாராகணும். அந்த அளவுக்கு எது உண்மையோ அதை மட்டும் பேசுங்க. ஆனா சத்தம் போட்டு பேசுங்க. That means எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி பேசுங்க. பொய் சொல்றவங்களே, தப்பு சொல்றவங்களே திரும்ப திரும்ப பேசும்போது உண்மையை சொல்ற நமக்கு என்னங்க தயக்கம்? ஸோ யாருக்கு எதிராக பேச வேண்டாம், யாருக்கு எதிராக கோஷம் வேண்டாம், எங்கேயும் கூட்டம் போட வேண்டாம். இப்போதைக்கு ஒத்தொத்தால பார்க்கும்போது, போன்ல பேசும்போது, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கும்போது, தேவைப்பட்டா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு கூட உண்மை உறக்க சொல்லலாம். என்னவா இருந்தாலும் சரி, நம்ம கம்பெனி என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்த கம்பெனியில நம்ம எந்த அளவுக்கு நல்லா இருக்கிறோம், இந்த கம்பெனியில நம்ம மூலியம் எத்தனை நல்லா இருக்காங்க, எந்த அளவுக்கு வாழ்க்கை தரம் மாறி இருக்கு, இன்னைக்கு அவங்களோட அடிப்படை பிரச்சனை எந்த அளவுக்கு மீண்டு வந்திருக்காங்க, பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க அப்படிங்கிற உண்மையை ஒரு ஒருத்தரும் யாரெல்லாம் பெனிஃபிட் நல்லது வாங்கிட்டு இருக்கீங்களோ அத்தனை பேருமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பேச ஆரம்பிங்க. ஏன்னா நெகட்டிவ் பரப்புறவங்க பல்வேறு விதமாக சொல்லி ஒரு நெகட்டிவ் ஒரு எண்ணத்தை உருவாக்கி வச்சிருக்கும் போது அதை சுக்குநூறா உடைச்சு எது உண்மையோ அதை கொண்டு மக்கள் சந்திக்கிற பொறுப்பு நமக்கு இருக்கு. ஸோ அந்த வகையில நம்ம கம்பெனியில பெனிஃபிட் வாங்கி நல்லவங்க அத்தனை பேருமே இந்த நேரத்துல களமிறங்கி உண்மையை உறக்க